அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, பொதுவாக எதிர்மறை ஆற்றல்களை வெளியேற்றி நேர்மறை ஆற்றல்களை அதிகரிக்கக்கூடிய வாஸ்து செடிகளை எந்த திசையில் வைக்கலாம், அதனால் என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கப் போகிறது என்பதை பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நம்ம சேனலுக்கு புதியவராக இருந்தீங்கன்னா, இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீட்டில் எந்த வாஸ்து செடி வளர்த்திட்டு வரீங்க என்பதை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். வாஸ்து செடியில் மணிபிளான்ட் செடியை வீட்டில் வச்சு வளர்த்திட்டு வர்றதுனால பல நன்மைகள் கிடைக்குன்னு சொல்லலாங்க. இந்த செடியை வீட்டில் வச்சு வளர்த்திட்டு வர்றதுனால எதிர்மறை ஆற்றல் அதிகரிக்குன்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் பணவரவு அதிகரிக்கக்கூடுன்னு சொல்லப்படுதுங்க. இந்த மணிபிளான்ட் செடியை வீட்டில் வச்சு வளர்த்திட்டு வர்றதுனால விஷ ஜந்துக்களிடமிருந்து பாதுகாப்பு கிடைக்குன்னு சொல்லப்படுதுங்க. இந்த மணிபிளான்ட் செடி பார்த்திங்கன்னா காற்றிலோட நச்சுக்களை உறிஞ்சு சுத்தமான காற்றை வெளிப்படுத்தணும்னு சொல்லப்படுதுங்க. மணிபிளான்ட் செடியை வீட்டில் வச்சு வளர்த்திட்டு வர்றதுனால பணவரவு அதிகரிக்கணும்னு சொல்லலாங்க. சிலர் பார்த்திங்கன்னா மணிபிளான்ட் இருக்கக்கூடிய தொட்டியின் உள்ள நாணயம் புதைத்து வைத்து வளர்ப்பதன் மூலமாக பணவரவு அதிகரிக்கணும்னு சொல்லுவாங்க. மணிபிளான்ட் பார்த்திங்கன்னா வீட்டில் எதிர்மறை ஆற்றல்களை ஈர்த்து நேர்மறை ஆற்றல்களை அதிகரிக்க செய்யணும்னு சொல்லப்படுதுங்க. மணிபிளான்ட் செடியை வீட்டில் வைப்பதனால பாம்பு, பூரான், தேள் போன்ற விஷப்பூச்சிகள் வீட்டுக்கு வராதுன்னு சொல்லப்படுதுங்க. வாஸ்து செடியான மணிபிளான்ட் செடியை வீட்டின் வடக்கு அல்லது கிழக்கு திசையில் வைத்து வளர்ப்பது ரொம்பவே நல்லதாகுங்க. மணிபிளான்ட் செடியை வீட்டில் வச்சு வளர்த்திட்டு வர்றதுனால சிலருக்கு மன அமைதி கிடைக்குன்னு சொல்லலாங்க. மணிபிளான்ட் செடியை வீட்டிற்கு உள்ளேயோ அல்லது வெளியேயோ வைத்து வளர்க்கலாங்க. அது மட்டும் இல்லாமல் மணிபிளான்ட் செடியை வீட்டில் வைத்து வளர்ப்பதனால கடன் பிரச்சனைகள் தீரும்னு சொல்லப்படுது. அதே போல் செல்வம் வந்து சேரும்னு சொல்லலாங்க. எத்தனையோ செடிகள் அழகுக்காக வைக்கப்பட்டாலும் கூட மணிபிளான்ட் செடி செல்வம் பெறுவதற்காக வைக்கப்படுதுன்னு சொல்லலாங்க. மணிபிளான்ட் என்ற பெயரிலேயே இந்த செடி அழைக்கப்படுகிறது. இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா மணிபிளான்ட் கிச்சன்லேயும் வாஸ்து செடியாக வச்சு வளர்த்திட்டு வராங்கன்னு சொல்லாங்க. அதுலேயும் மணிபிளான்ட்டாக பூஜை அறையில் வைத்து வளர்ப்பதால் பல மடங்கு அதிகமான பலன்கள் கிடைக்கும்னு சொல்லலாங்க. இந்த மணிபிளான்ட் செடியில் பழுத்த இலைகள் இல்லாமல் அதனை அடிக்கடி பராமரிச்சுட்டு வருவது ரொம்பவே நல்லதாகுங்க. பழுத்த இலைகள் இருந்துச்சுன்னா அது வீட்டில் உள்ளவர்களின் உடல் நலக்குறைவை குறிக்கிறது என்றும் சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த மணிபிளான்ட் செடியை யாருக்கும் தானமாகவோ அன்பளிப்பாகவோ தரக்கூடாதாமா. அப்படி தந்தால் தன் வீட்டின் அதிர்ஷ்டமும் சேர்ந்து போய்விடும்னு சொல்லப்படுதுங்க. அதே போல் இந்த மணிபிளான்ட் செடியை திருடி வச்சோம்னா அதிக அளவு நல்லது நடக்கணும்னு சொல்லப்படுதுங்க.
மணிபிளான்ட்செடி என்பது காற்றில் உள்ள மாசுக்களை உறிஞ்சு கொண்டு சுத்தமான காற்றை வெளிப்படுத்தும் தன்மை கொண்டதுன்னு சொல்லலாங்க. காற்றில் உள்ள கார்பன் மோனாக்சைடு, ஃபார்மாடிகைட், பென்சைன் போன்ற நச்சுக்களை ஈர்க்கும் தன்மை கொண்டதுன்னு சொல்லப்படுதுங்க. அதிகமான ஆக்சிஜனை வெளியிடுவதால் மூச்சு விடுவதில் சிரமம் இல்லாமல் எளிதில் சுவாசிக்க முடியும்னு சொல்லலாங்க. அதே போல் வீட்டில் டிவி, மொபைல் போன்ற எலக்ட்ரானிக் பொருட்களிலிருந்து வெளியாகக்கூடிய கதிர்வீச்சுக்களை ஈர்த்து வீட்டில் அமைதியான சூழ்நிலையை தரக்கூடியது இந்த மணிபிளான்ட்செடின்னு சொல்லப்படுதுங்க. அதோடு நேர்மறையான ஆற்றல்களை வீட்டில் அதிகரிக்க செய்யும் தன்மை கொண்டது இந்த மணிபிளான்ட்செடின்னு சொல்லப்படுதுங்க. இதனால் வீட்டில் இருக்கிறவங்களோட உடல்நிலையும் மனநிலையும் பாதுகாக்கப்படுவதால் அங்கு சுபிட்சமான சூழ்நிலை ஏற்படும்னு சொல்லப்படுதுங்க. இந்த செடி இரவில் அதிக அளவு கார்பன் டை ஆக்சைடை வெளியிடும் என்பதால் படுக்கை அறையில் வைக்கக்கூடாதுன்னு சொல்லப்படுதுங்க. மணிபிளான்ட்செடியை வீட்டுக்கு உள்ள அல்லது வெளியில் வச்சு வளர்க்கலாங்க. தென்கிழக்கு திசையில் வைத்தால் அதிக பாசிட்டிவ் எனர்ஜி கிடைக்கும்னு சொல்லப்படுது. தென்கிழக்கு திசை என்பது விநாயகருக்குரிய திசையாகவும் சுக்கிரன் ஆதிக்கம் நிறைந்த திசை என்பதால் அங்கு வைத்து வளர்ப்பது சிறப்பான பலன்களை கொடுக்குன்னு சொல்லப்படுதுங்க. பொதுவாகவே மணிபிளான்ட்செடி பார்த்திங்கன்னா நேர்மறை ஆற்றல்களை அதிகரிக்கக்கூடியதுன்னு சொல்லப்படுதுங்க. எதிர்மறை ஆற்றல்கள், காற்றில் உள்ள மாசுக்கள், நோய் உண்டாக்கக்கூடிய நச்சுக்களை ஈர்த்து கொள்ளும் தன்மை கொண்டதுன்னு சொல்லலாங்க. பொதுவாக தென்கிழக்கு, கிழக்கு திசைகள் விநாயகர் மற்றும் மகாலட்சுமியின் ஆற்றல் அதிகமாக உள்ள திசைகளாகவும் சொல்லப்படுதுங்க. இந்த திசைகளில் தீமைகளை ஈர்த்து அழிக்கும் தன்மை கொண்ட மணிபிளான்ட், உப்பு, மிளகு போன்ற பொருட்களை வைப்பதால் தீய சக்திகள் அழிந்து செல்வ வளம் பெருகுன்னு சொல்லப்படுதுங்க. இதனால் கடன் போன்ற பிரச்சனைகள் குறைவதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறதாம். இந்த மணிபிளான்ட்செடியை பூஜை அறையில் வைத்து வளர்ப்பது பல மடங்கு அதிகமான பலன்களை தரும்னு சொல்லலாங்க. பூஜை அறை என்பது தெய்வீக ஆற்றல் நிறைந்திருக்கக்கூடிய இடம் என்றும் சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் மன அமைதி தரக்கூடிய இடமாகவும் பூஜை அறை சொல்லப்படுதுங்க. இங்கு கூடுதல் சக்தியாக பாசிட்டிவ் எனர்ஜியை அதிகம் தரும் மணி பிளான்ட்டை வைத்தால் செல்வ வளம் பெறுவதற்கான சக்தி அதிகரிக்கணும்னு சொல்லப்படுது. நம்ம வீட்டு பூஜை அறையில் நம்ம தினமும் பூஜை செய்யும்போது அதன் தெய்வீக தன்மையை மணிபிளான்ட் அதிகமாக ஈர்த்து வீட்டில் எப்பொழுதுமே தெய்வத்தின் அருள் நிலைத்திருக்க செய்யணும்னு சொல்லலாங்க. வீடுகளில் அழகுக்காக செடிகள் வைக்கப்படுவது வழக்கமாக இருந்து வருதுன்னு சொல்லலாங்க. ஆனால் வீட்டினுள்ளே சமையல் அறையில் கூட செடிகள் வைத்து வளர்க்கக்கூடிய பழக்கம் இப்பொழுது அதிகரித்து வருகிறதுன்னு சொல்லலாங்க. அந்த செடியின் பெயர்தான் மணி பிளான்ட்னு சொல்லப்படுது. மணிபிளான்ட்செடி வீட்டில் இருந்தால் அது வீட்டின் செல்வம் மற்றும் மகிழ்ச்சி, அதிர்ஷ்டத்தை கொண்டு வரும்னு சொல்லப்படுதுங்க.
இந்த செடியை பார்த்தீங்கன்னா சிலர் பணச்செடின்னு சொல்லுவாங்க. மணிபிளான்ட் செடியில் தண்ணீரில் வைக்கும்போது எளிதாக வேர் எடுக்குமா. பிரகாசமான மற்றும் மறைமுகமான வெளிச்சம் இவைகளுக்கு நல்லதுன்னு சொல்லப்படுதுங்க. இந்த மணிபிளான்ட் தாய் செடியிலிருந்து தண்டு வெட்டுக்களை எடுத்து மற்ற செடிகளாகவும் வளர்க்கலாங்க. மணிபிளான்ட் வீட்டில் இருந்தால் கடன் பிரச்சனைகள் தீர்ந்து செல்வம் பெருகுன்னு நம்பிக்கையாக சொல்லப்படுதுங்க. அதே போல் இந்த மணிபிளான்ட் செடிகளை முறையாக பராமரிக்க வேண்டும். பராமரிக்காமல் விட்டால் துரதிர்ஷ்டத்தின் அறிகுறியாகவும் சொல்லப்படுகிறது. இந்த செடிகளில் உள்ள பழுத்த இலைகளை வளரவிடக்கூடாதாம். பழுத்த இலைகள் இல்லாமல் பராமரிப்பது ரொம்பவே நல்லதாகும். அப்படி பழுத்த இலைகள் காணப்பட்டால் அது வீட்டில் உள்ளவர்களின் உடல் நலக்குறைவை குறிப்பதாகும். அது மட்டும் இல்லாமல் இந்த மணிபிளான்ட் இலைகள் காய ஆரம்பித்தாலும் உடனே அதை வெட்டி விடுவது ரொம்பவே நல்லதாகும். அது மட்டும் இல்லாமல் இந்த மணிபிளான்ட் செடியை வாடக்கூடாது என்றும் சொல்லலாங்க. இந்த மணிபிளான்ட் செடிக்கு அதிக அளவு சூரிய ஒளி தேவையில்லை என்பதால் வீட்டிலேயே வளர்க்கலாங்க. ஆனால் குடுவையில் வளர்க்காமல் தரையின் மண் தொட்டியில் வைத்து வளர்ப்பது ரொம்பவே நல்லதாகும். இதனால் அதனுடைய வேர்கள் நன்றாக பரவி படர்ந்து வளரும்னு சொல்லப்படுதுங்க. இந்த மணிபிளான்ட் செடியை முழுவதுமாக தரையில் படர விடாமல் ஒரு கயிற்றில் படர விடுவது ரொம்பவே நல்லதாகும். எப்பொழுதுமே மணி பிளான்ட்டுகளின் அடர்த்தியை பொறுத்து குடும்பத்தில் பணவரவு அதிகரிக்கணும்னு சொல்லலாங்க. பணவரவு அதிகரிக்க வேண்டுமானால் மணிபிளான்ட் வைத்திருக்கும் மண் தொட்டிக்குள் 1 ரூபாய் நாணயத்தை புதைத்து வைக்க வேணுமா. தினமும் இந்த செடிக்கு தண்ணீர் ஊற்றுவது போல வீட்டில் பணவரவு அதிகரிக்கணும்னு சொல்லலாங்க. அதே போல் இந்த செடிக்கு தண்ணீர் ஊற்றும் பொழுது அதில் 2 கரண்டி காய்ச்சாத பாலையும் கலந்து வெள்ளிக்கிழமை நாளில் காலை 6 மணியிலிருந்து 7 மணிக்குள் மணிபிளான்ட் செடியில் ஊற்றினால் பண கஷ்டம் தீர்ந்து விடும்னு சொல்லப்படுதுங்க. மணிபிளான்ட் செடிக்கு வெள்ளிக்கிழமை நாளில் பால் ஊற்றுவது ரொம்பவே நல்லதாகுங்க. இதற்கு காரணம் லட்சுமி தேவிக்கு பால் மிகவும் பிடிக்கும் என்பதால் வெள்ளிக்கிழமை நாளில் லட்சுமி தேவிக்கு பூஜை முடித்த பிறகு மணிபிளான்ட் செடிக்கு பால் ஊற்றுவது நல்ல பலன்களை கொடுக்குன்னு சொல்லலாங்க. வடக்கு திசை குபேரனுடையது ஆகும். எனவே பணச்செடியை நீல நிற பாட்டிலில் வடக்கு திசை நோக்கி வைப்பது செல்வ செழிப்பை ஏற்படுத்துன்னு சொல்லலாங்க. இந்த மணிபிளான்ட் செடியை கிழக்கு திசையில் வைப்பதால் செல்வாக்கு மிக்கவர்களுடைய தொடர்பு வளர்ந்து கொண்டே போகணும்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய சமூக தொடர்பு வட்டாரங்கள் விரிவுபடுத்த கிழக்கு நோக்கி பச்சை பாட்டிலில் இந்த செடியை வைப்பது ரொம்பவே நல்லதாகுங்க. இந்த செடியை தெற்கு திசையில் வைப்பதனால புகழ் மற்றும் செல்வாக்கு அதிகரிக்குன்னு சொல்லலாங்க. தென் கிழக்கு திசையை நோக்கி இந்த மணிபிளான்ட் செடியை வைப்பதனால உங்களுடைய நிதி நிலைமை மேம்படுன்னு சொல்லப்படுதுங்க. வீட்டில் மணிபிளான்ட் செடியை வைத்து வளர்ப்பதன் மூலமாக வீட்டில் நேர்மறை ஆற்றல் அதிகரிக்கும் மற்றும் செல்வம் பெருகுன்னு சொல்லலாங்க. பலர் நேர்மறை ஆற்றலை அதிகரிக்க அலுவலகத்திலும் தங்களது டெஸ்கிலும் மணிபிளான்ட் செடியை வச்சு வளர்த்திட்டு வராங்கன்னு சொல்லலாங்க. இந்த செடி பண வரவிற்கு எந்த அளவிற்கு முக்கியமோ அந்த அளவிற்கு பண இழப்பையும் ஏற்படுத்துன்னு சொல்லாங்க. அதே போல் வீட்டில் பணவரவு அதிகமாக இருக்க வேண்டும் என்றால் உங்களுடைய வீடும் வீட்டை சுற்றியுள்ள இடங்களும் வீட்டில் உள்ள பொருட்கள் அனைத்துமே நல்ல நிலைமையில் இருக்க வேணுமாங்க. அப்படி இருந்தால் மட்டுமே நீங்கள் சம்பாதிக்கும் பணம் உங்களது கையில் தங்குன்னு சொல்லலாங்க. மணிபிளான்ட் செடிகள் இயல்பாகவே தரையில் வைத்து வளர்ப்பது நல்லதாகுங்க. ஏன்னா ஒரு செடியை நம்ம தரையில் வைத்து வளர்க்கும் போது அதனுடைய வேர்கள் நன்றாக பரவி வேகமாக வளரும்னு சொல்லலாங்க. இது எவ்வளவு அடர்த்தியாக வளர்கிறதோ அந்த அளவுக்கு நமக்கு பணவரவு ஏற்படும்னு சொல்லப்படுதுங்க. ஒருவேளை வீட்டில் அந்த அளவுக்கு இடம் இல்லைன்னா ஒரு அகலமான தொட்டியில் மணிபிளான்ட் செடியை வைத்து நன்றாக படரும்படி வளர்ப்பது ரொம்பவே நல்லதாகுங்க. மணிபிளான்ட் வேகமாக வளரும் தாவரம் என்பதால் அதை தரையில் படர விடாமல் ஒரு கயிறு கட்டி அதில் படர வைப்பது ரொம்பவே நல்லதுங்க.